படபட பட்டாசோட முறுமுறுன்னு சுவையான ரிப்பன் பக்கோடா, இதை சீவல்னு சொல்லலாம். தீபாவளி ஸ்பெஷலில் இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக கடலை மாவு சேர்க்காம உடச்ச கடலையை வச்சு நம்ம இந்த ரிப்பன் பக்கோடா செய்ய போகிறோம். இதுக்கு நூறு கிராம் உடச்ச கடலை எடுத்துக்கணும். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் பொடி பண்ணிவிட்டு கை வச்சு பாருங்கள், நல்லா நைஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஜலிக்க தேவையில்ல. நைஸாக அரைக்க முடியலன்னா நீங்கள் ஒரு ஜல்லடையை வச்சு நீங்கள் ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நான் நைஸாக பொடி பண்ணியிருக்கேன், அதனால் அப்படியே நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ எந்த அளவுக்கு நம்ம உடச்ச கடலை எடுத்தோமோ அந்த அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கணும். இந்த அரிசி மாவையும் இந்த உடச்ச கடலை பவுடர் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதை வச்சு நம்ம செய்யும் போது ஒரு நானூறு கிராம் அளவுக்கு ரிப்பன் பக்கோடா நீங்கள் செஞ்சிடலாம். இப்போ இதில் கொஞ்சம் சூடான எண்ணெய் நான் ஊற்றிக்கிறேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சூடான எண்ணெய் நமக்கு ஊற்றும் போது நல்லா சாஃப்டாக நல்லா கிறிஸ்பியாக உங்களுக்கு அந்த ரிப்பன் பக்கோடா கிடைக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த தண்ணியோட அளவு நமக்கு கரெக்டாக தெரியும். நம்ம சீவல்னாலே எப்போவுமே கடலை மாவில் தாங்க செய்வோம். அப்படி இல்லாமல் உடச்ச கடலையில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லாவே இருக்குங்க. ஒரு முறையாவது இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சமாக லேசான சூடில் இருக்கிற எண்ணெயை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் ரொம்ப உங்களுக்கு சாஃப்டாக சூப்பராக கிடைக்கும். இந்த மாவை ஊற வைக்கணுங்கிறதுலாம் அவசியமே இல்லை. உடனே நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக சூப்பராக இருக்குன்னு. இப்போ சீவலுக்கு தேவையான அச்சு ரெடியாக இருக்குது. இப்போ அதை போட்டுட்டு மாவை நம்ம இதில் ஃபில் பண்ணிடலாம். எல்லாத்தையுமே இதில் போட்டு நான் ஃபில் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணிவிட்டு நம்ம ஒரு முறை சுற்றி பார்க்கணும். நல்லா சுற்றி பார்க்கும்போது ஈஸியாக உங்களுக்கு வந்துச்சுன்னா மாவு சரியான பக்குவத்தில் நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். சுற்றும் போது நமக்கு நல்லா ஈஸியாக சுற்ற வரணும். ரொம்ப டைட்டாகவும் அந்த மாவு இருக்கக்கூடாது. பாருங்கள், நான் சுற்றி காட்டுறேன். இந்த மாதிரி சுற்றும் போது ஃப்ரீயாக அந்த மாவு உங்களுக்கு அந்த அச்சிலேருந்து வெளியே வரணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா ஃப்ரீயாக ஈஸியாக நமக்கு அந்த மாவு வெளியே வருது. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். இந்த மாவை நம்ம அச்சில் போடுற நேரத்தில் எண்ணெயை சூடு பண்ணிட்டோம்னா டேரெக்டாக இதில் அப்படியே புளிஞ்சு எடுத்துடலாம். மாவை போட்ட உடனே நீங்கள் இந்த மாதிரி கலக்கக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா தான் கலக்கி விடணும். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் கலக்கினா தான் அந்த மாவு எல்லாமே கரைஞ்சி போகாமல் நல்லா உங்களுக்கு அது கரையாமல் நல்லா பொரிஞ்சு வரும். இந்த மாதிரி சுறுசுறுப்பு அடங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் எடுத்துடலாம். இதுக்கு மேலே நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா கருகி போயிடும். இந்த கலரில் வரும்போதே நீங்கள் இதை எடுத்துருங்க. கரெக்டான டைம் இதுதான். இப்போ வந்து எண்ணெய் சூடாக இருக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை நீங்கள் டேரெக்டாக புளிங்க. இல்லாட்டா எண்ணெய்லாம் கையில் பட்டு உங்களுக்கு சுட ஆரம்பிச்சிரும். ஃபஸ்ட் டைம் போடுறவங்களா இருந்தால் அடுப்பை சிம்மில் வச்சுட்டே போடுங்க. யாராக இருந்தாலுமே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தான் போடணும். ஏன்னா எண்ணெய் சூடாக இருக்கும் போது தான் இதை நம்ம டேரெக்டாக புளியணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த மாவு கரைஞ்சி போகாமல் seeval உங்களுக்கு அழகாக வரும். எண்ணெய் சூடு இல்லாமல் நீங்கள் இதை புளிஞ்சு போட்டுறாதீங்க. அவ்வளோதாங்க. இந்த தீபாவளிக்கு அட்டகாசமான ஒரு வித்தியாசமான சீவலை நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் நம்புகிறேன். சூப்பரான உடச்ச கடலை seeval ரிப்பன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.